ஹலோ, நமஸ்காரம். இன்றைக்கி Madipakkam Sundari Mami கிச்சனில் ஒரு முருங்கைக்காயை வச்சு தான் ஒரு டிஷ் பண்ண போகிறோம். பொதுவாக முருங்கைக்காயில் நம்ம வந்து சாம்பார் பண்ணுவோம், பொரியல் கூட பண்ணலாம். இது வந்து வித்தியாசமாக முருங்கைக்காய் பொரிச்ச குழம்பு. இந்த பொரிச்ச குழம்பு வந்து தொகையல் சாதத்துக்கு ரொம்ப செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். பொதுவாக தேங்காய் தொகையல், இல்லை கருவேப்பிலை தொகையல், கொத்தமல்லி தொகையல், எந்த தொகையலாக இருந்தாலும் தொகையலை சாதமாக பிசைஞ்சுண்டு, தொகையல் சாதமாக பிசைஞ்சுண்டு முருங்கைக்காயை வந்து நம்ம பொரிச்ச குழம்பா பண்ணி அதை தொட்டுன்னு சாப்பிட்டோன்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் இது எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்கோ.
இது போல் 3 முருங்கைக்காய் இல்லை 4 எடுத்துக்கலாம். முருங்கைக்காயை நல்லா அலம்பிட்டு இந்த சைஸ் அளவுக்கு துண்டம் போட்டு வச்சுக்கணும். அந்த முருங்கைக்காயை ஒரு 4 ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் துருவல், கொத்தமல்லி வேறு ஒரு 1.5 ஸ்பூன் அளவுக்கு, கடலைப்பருப்பு ஒரு 1.5 ஸ்பூன் அளவுக்கு, புளி கொஞ்சமாக ஒரு 2 கொட்டை புளி, ஒரே ஒரு காஞ்ச மிளகாய். இப்போ ஸ்டவ்வை பற்ற வச்சுட்டு ஒரு வாணலை அடுப்பில் போட்டுட்டு அதில் ரெண்டே ரெண்டு சின்ன ஸ்பூனால் 2 ஸ்பூன் எண்ணெயை விட்டுக்கணும். இந்த கொத்தமல்லி வறுக்கிறதுக்கு தான். இந்த கொத்தமல்லி விதை எடுத்து வச்ச கொத்தமல்லி விதையை போட்டு அது கூடவே ஒரே ஒரு காஞ்ச மிளகாயை போட்டுக்கலாம். நம்ம வந்து இதுக்கு சாம்பார் பொடி போட போகிறதுனால இது மிளகா ரொம்ப சேர்க்க வேண்டாம், ரொம்ப காரமாக ஆகிடும். ஒரே ஒரு காஞ்ச மிளகாயை போட்டு நல்லா வறுத்துட்டு கொஞ்சம் லைட்டாக அந்த மிளகாயை மாத்திரம் எடுத்து முதல்ல தட்டில் எடுத்து வச்சிடணும். ரொம்ப வறுத்தோன்னா கருப்பாகிடும் மிளகா. அதனால் லைட்டாக வறுபட்டதுமே எடுத்து தனியாக வச்சிடலாம். இப்போ நம்ம கடலை பருப்பையும் அதில் போட்டுட்டு கடலை பருப்பும் நல்லா செவக்கிற அளவுக்கு நல்லா வறுத்துக்கணும். அதுவும் வறுபட்டதும் அதில் அரை ஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தையும் போட்டு அதுவும் ஒரு பெரட்டை பெரட்டிட்டு நம்ம எடுத்து வச்சுருக்கிற தேங்காயை அதில் போட்டு நல்லா செவக்க வறுத்துக்கணும் கொஞ்சம். அதை வறுத்துட்டு ஒரு தட்டில் எடுத்து வச்சிடணும். அது சூடு ஆறினதுக்கப்புறமா ஒரு மிக்சி ஜாரில் போட்டு கொஞ்சம் கொர கொரன்னு அரைச்சிக்கணும். ரொம்ப வழ வழன்னு இருந்தால் நல்லா இருக்காது, கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சிக்கலாம். இப்போ அதே வாணல்லையே ஒரு 2-2.5 டம்ளர் அளவுக்கு தண்ணி விட்டுட்டு அதில் நல்லா கொதித்ததுக்கப்புறமா நம்ம நறுக்கி வச்சுருக்கிற முருங்கைக்காயை எடுத்து அதில் போட்டுடணும். முருங்கைக்காய் போட்டுட்டு அதுக்கு இப்போ ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடியை போட்டுட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்கிற சாம்பார் பொடியிலேருந்து ஒரு ஸ்பூன் இல்லை 1.5 ஸ்பூன் அளவுக்கு உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கலாம். போட்டுட்டு அதுக்கு தேவையான அளவு உப்பையும் போட்டுட்டு ஒரு ரெண்டே ரெண்டு கொட்டை புளியை மாத்திரம் கரைச்சி அதிலேயே விட்டுடணும் அந்த முருங்கைக்காயோட.
ஒரு 5-6 நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டு அந்த மிளகாப்பொடி வாசனை போனதுக்கப்புறம் முருங்கைக்காய் வெந்துடுத்தான்னு பார்த்துட்டு அதுக்கப்புறமா நம்ம வறுத்து வச்சுருக்கிற கொத்தமல்லி வர தேங்காய் எல்லாத்தையும் அரைச்சிட்டு அதில் இந்த இதில் சேர்த்துற வேண்டியது தான். இதுக்கு வந்து பருப்பு போட தேவையில்லை. நம்ம இந்த விழுது அரைச்சி வச்சுருக்கிறதே நல்லா சேர்ந்து கெட்டியாக ஆகிடும். பருப்பு போட்டோன்னா அது ஒரு மாதிரி சாம்பார் மாதிரி ஆகிடும். இது பொரிச்ச குழம்புங்கிறதுனால பருப்பு போட தேவையில்லை அதுக்கு. இப்போ அரைச்ச விழுது அதில் போட்டு நல்லா ஒரு 5 நிமிஷத்துக்கு கொதிக்க விடணும். கொதிக்க விட்டால் தான் நல்லா சேர்ந்துக்கும். இப்போ ஒரு கொத்து கருவேப்பிலையை எடுத்து நல்லா அலம்பிட்டு அதில் உருவி போட்டுட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ சின்ன கரண்டி இழுப்ப கரண்டியை போட்டுட்டு அதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெயை விட்டு அதில் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு கடுகை போட்டு கடுகு வெடித்ததும் உளுத்தம்பருப்பையும் போட்டு உளுத்தம்பருப்பு செவந்ததும் அந்த பொரிச்ச குழம்புல போட்டுடலாம். இந்த பொரிச்ச குழம்புக்கு தேங்காய் தொகையல் தான் சூப்பராக இருக்கும். அது எப்படி அரைக்கிறதுங்கிறத பார்ப்போம். முதல்ல ஒரு 2 ஸ்பூன் எண்ணெயை விட்டு 2 காஞ்ச மிளகா, ஒரு ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, கொஞ்சம் கடலை பருப்பு எல்லாத்தையும் போட்டுக்கணும். காஞ்ச மிளகாயை ஒண்டி ஒரு கொஞ்சம் பெரட்டினதுமே எடுத்து ஒரு தட்டில் தனியாக எடுத்து வச்சிடணும். ரொம்ப செவந்ததுன்னா தொகையல் கருப்பாக ஆகிடும். அதனால் ஒரு பெரட்டை பெரட்டிட்டு எடுத்து வச்சிடலாம். அதுக்கப்புறமா இந்த உளுத்தம்பருப்பு கடலைப்பருப்பு எல்லாம் செவந்ததும் கொஞ்சமாக பெருங்காயம், கட்டி பெருங்காயம் இருந்தால் கட்டி பெருங்காயம் போட்டுக்கலாம், இல்லாட்டா தூள் பெருங்காயத்தை போட்டுட்டு ஒரு பெரட்டை பெரட்டிட்டு எடுத்து தட்டில் எடுத்து வச்சிடலாம். இப்போ ஒரு மிக்சி ஜாடியை எடுத்து ஒரு சின்ன நெல்லிக்காய் அளவுக்கு புளி, அதுக்கு தகுந்த உப்பு, இந்த நம்ம வறுத்து வச்சுருக்கிற மிளகா, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு எல்லாத்தையும் ஜாடியில் போட்டு ஒரு 2 சுற்று சுற்றி கொஞ்சம் கரகரப்பாக பொடி பண்ணிக்கணும். பொடி பண்ணினதுக்கு அப்புறமா நம்ம தேங்காயை எடுத்து அதிலேயே போட்டு கொஞ்சமாக தண்ணியை விட்டு கொஞ்சம் கொர கொரன்னு அரைச்சி வச்சா தான் தொகையல் நல்லா இருக்கும். ரொம்ப வழவழன்னு அரைச்சிட்டா நல்லா இருக்காது தொகையல். இந்த தேங்காய் தொகையல் சாதத்துக்கும் பொரிச்ச குழம்புக்கும் சூப்பராக இருக்கும். நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you for watching.